வேட்டையா, சுரண்டையில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சீட்டாட்ட கிளப் இருக்கு. நல்ல திறமையான ஆட்டக்காரங்க அங்கே போனாங்கன்னா நல்ல காசு இல்லாமையா.
கட்டில் இருக்கிற அத்தனை காடும் வேட்டையன் சோலுக்கு கட்டுப்படும். அந்த அளவுக்கு நாங்களாம் வித்தக்காரங்க.
அப்புறம் என்ன, நேராக சுரண்டை கிளப்புக்கு போவோம், சீட்டாடுவோம், பணத்தை அள்ளிக்கிட்டு வந்து விவசாயத்தை ஆரம்பிப்போம்.
ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்லை. ஏ ராஜா கைய வச்சா அது ராங்கா போனதில்லை. டக்ளஸ் அண்ணா, நான் ரெடி, நீங்க ரெடியா? என்னது எங்கயா? அண்ணா சீட்டாட போல நீ தானே சொன்ன, இப்ப எங்கன்னு கேக்குற? சரி சரி, ஒரு 10 நிமிஷத்துல ரெடியாரு, நான் கிளம்பிட்டேன், வந்துட்டே இருக்கேன். ஆ அண்ணா, அப்படியே போகிற வழியில் இந்த சாமிநாதன் கிட்ட நிலப்பத்திரம் இருக்குது, லோனுக்காக கொடுத்தது, அதை வாங்கிட்டு அப்படியே போயிடலாம். ஆ சரி. ஆ சாக்கு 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 சாக்கு.
என்ன மருமகனே, காலங்காத்தால எங்கேயோ கிளம்பிட்ட மாதிரி தெரியுது.
ஆமாம் மாமா, ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறேன், சுரண்ட வரைக்கும்.
எது வரைக்கும்? சுரண்டைக்கு எதுக்கு?
அது ஃப்ரெண்டு ஒருத்தர் வீடு கட்டி பால் காய்ச்சறாரு மாமா, அதான் அந்த ஃபங்க்ஷனுக்கு அப்படியே போயிட்டு வரலான்னு.
இங்க பாரியா, ஃபங்க்ஷனுக்கு போனோமா திரும்ப வந்தமான்னு இருக்கணும். சுரண்டையில வேற எந்த பக்கமும் அங்கேயும் இங்கேயும் தெரியக்கூடாது, புரியுதா?
ஏன் மாமா?
சொல்றேன் அப்புறம்.
ம் சரி மாமா, குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி ஃபங்க்ஷனுக்கு மட்டும் போயிட்டு அப்படியே திரும்பி வந்துடுறேன்.
அது போயிட்டு மதியத்துக்குள்ள வந்துருவீல்ல?
இல்லைங்க மாமா, கொஞ்சம் லேட் ஆகும்.
ஏன்
இல்லை அங்கேருந்து அப்படியே தென்காசி வரைக்கும் போகணும்.
அங்கதுக்கு?
அங்கே பண விஷயமா ஒருத்தர்கிட்ட பேசணும் மாமா, அதான்.
இங்க வாயா, உட்காரியா.
இருக்கட்டும் மாமா.
உட்காரியான்றல்ல.
இங்க பாரு மருமகனே, பணத்துக்காக லோனுக்குன்னு அலைய வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்.
ஆ, அது முடியாது மாமா. எது செஞ்சாலும் என் சொந்த உழைப்பாக இருக்கணும், சொந்த முயற்சியாக இருக்கணும்.
யோ, மாமனார் தானே தர்றேன்,
வேண்டாம் மாமா, நீங்கள் கொடுத்து பழகிருவீங்க, நான் வாங்கி பழகிருவேன். அது தப்பாக இருக்கும்
இதுல என்னையா தப்பு இருக்கு?
மாமா. ப்ளீஸ் மாமா, இது மட்டும் வேண்டாம்.
சரி, அப்ப நம்ம ஊர் செட்டியார்கிட்ட சொல்லி பணம் ரெடி பண்ணி தரேன். நீ எதுக்கு கண்ட இடத்துல போய் அலைஞ்சுக்கிட்டு இருக்க?
செட்டியார் எனக்கு பணம் தரமாட்டார் மாமா. ஏற்கனவே தாலிக்குடி வாங்குறதுக்கு அவர்கிட்ட கடன் கேட்டு அசிங்கப்பட்டு வந்தது தான் மிச்சம்.
இங்க பாரு, இந்த தடவை நான் பேசுறையா, கேரண்டி கையெழுத்து நான் போடுறேன்னு சொல்லு, அப்போ ஓகே தானே?
மாமா, எனக்கு ஒரே ஒரு நாள் அவகாசம் கொடுங்க மாமா, நான் சொல்கிறேன்.
ஏன், என்ன பண்ண போற?
இல்லை, இன்னைக்கு முக்கியமான ஒரு இடத்துல பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டேன். ஏறக்குறைய எல்லாம் முடிஞ்ச மாதிரி தான். ஒரு வேளை அது முடியலன்னா செட்டியார்கிட்ட வாங்குறத பற்றி பேசலாம். அதுவும் இல்லாமல் செட்டியார் கிட்டனா 4 ரூபா 5 ரூபா வட்டி மாமா. நமக்கு தெரிஞ்ச இடத்துல அது கொஞ்சம் கம்மி தான். அதான்.
யோ, திரும்ப பணம் தேவைப்படுதுன்னு மங்கி பண்ணையாரு சொங்கி பண்ணையாருன்னு போன
சாச்சா இல்லை மாமா, அப்போ சைக்கிள் ஓட்டுறதுக்கே நான் இன்னும் பெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
தெரிஞ்சா சரி.
சரி மாமா, அப்போ நான் புறப்பட்டுமா?
சரிங்க மருமகனே. யோ, என்னாச்சு மருமகனே?
என்னன்னு தெரியல மாமா, உள்ளங்கை காலையிலேருந்து அரிச்சுக்கிட்டே இருக்கு.
அப்போ பணம் வரப்போகுதுன்னு அர்த்தமியா? எவனோ ஒருத்தன் உனக்கு கூட கூடையா பணம் தர போறாயா. புறப்படு, வெற்றி உனக்கு தான்.
மாமாவாக்கு பொண்ணா பலிக்கணும். அப்ப நான் கிளம்புறேங்க மாமா.
சரிங்க மருமகனே, ஞாபகம் இருக்குல்ல சொரண்ட?
எந்த பக்கமும் திரும்ப மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன். போதுமா?
சரி மருமகனே.
ஓகே.
ஆ.
ஏய் டுமிலு,
என்ன துளசி?
நான் மோட்டார் ரூமுக்கு போறேன்.
ஆ போயிட்டு வா துளசி.
கேட்டுச்சா இல்லையான்னு தெரியலையே. ஏய் டுமிலு, நான் மோட்டார் ரூமுக்கு போயிட்டு வரேன்.
அட போ துளசி, எத்தனை தடவை தான் சொல்லுவ?
ச்சே. ஏங்க வேலை நேரத்துல வேலை செய்யாம இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
முதலாளி அம்மா தான் என்னை இங்கே வர சொன்னாங்க, அதனால தான் வந்தேன்.
முதலாளி அம்மாவா? அது யாருங்க எனக்கு தெரியாத முதலாளி அம்மா?
ம், நீ தானே மோட்டர் ரூம் பக்கம் போகிறேன்னு சொன்ன.
போறேன்னு தானே சொன்னேன், உங்களை வாங்கன்னு சொல்லலையே.
போகிறேன்னு சொன்னா வாங்கன்னு தானே அர்த்தம்.
அதான் இப்ப வந்துட்டீங்கல்ல, போய் வேலைய பாருங்க.
முடியாது.
ஏன்?
வந்ததுக்கப்புறம் போக சொன்னா போகக்கூடாதுன்னு தானே அர்த்தம்.
இது என்னங்க கிறுக்குத்தனமா இருக்கு?
காதல் கிறுக்குத்தனமானது தானே துளசி.
அப்போ இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கீங்க போல இருக்கு.
ம் ம்
என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
பரிசு கொடுக்கலான் இருக்கேன்.
பரிசா?
ம், காதல் பரிசு.
என்னது அது?
ம், வாங்கிக்க.
ரொம்ப அழகா கட்டியிருக்காங்க. எங்கங்க வாங்குனீங்க?
இது வாங்கினதில்ல, எங்கள் தோட்டத்தில் நானே பறிச்சு நானே உனக்காக கட்டினது.
அப்புறம் உங்களுக்கு பூவெல்லாம் கட்ட தெரியுமா?
விதை போட்டு தண்ணி பாய்ச்சி செடியாக்கி பூ பூக்க வச்சவனுக்கு அந்த பூவை மாலையாக கட்ட தெரியாதா என்ன? இதில் இருக்கிற ஒவ்வொரு பூவும் நானே உனக்காக பார்த்து பார்த்து என் கையால் கட்டினது. இந்த பூவை வச்சுக்க துளசி.
உங்க கையால கட்டின பூவை நீங்களே வச்சு விடலாம்ல.
ம், அதுவும் சரிதான்.
ஓஹோ, அப்படி போதா சங்கதி? இருங்க வச்சுக்கிட்டு. ஐத்தா ஐத்தா,
ஏய், ஏன்டா இப்படி கடந்து ஓடி வர?
முறை என் கூட வா.
எங்கடா?
அட வாங்குறல்ல, அங்க என்னென்ன கூத்து நடந்துகிட்டு இருக்கு, இங்க பராக் பார்த்துட்டு இருக்க. வா சீக்கிரம் வா, அங்க என்ன நடக்கு பாரு வா.
இங்க வா, அங்க பாரு, நல்லா பாரு அந்த கொடுமைய பாரு. கர்மம் கர்மம் கர்மம். பாரு பாரு, உன் கண்ணை நல்லா திறந்து பாரு. நல்லவன் நல்லவன் சொல்லுவியே, அந்த நல்லவன் பண்ற காரியம் இதானா?
இந்தா அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கான் பாரு, சிலுக்கு போட்ட சட்டை போட்டுக்கிட்டு, அவன் தான். ஏ எங்கே தான்ப்பா? நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஏன்னா கிளப் எங்கண்ணே இருக்கு?
இந்தா இந்த கூட இருந்தேன்.
இதானா?
சரிப்பா.
ஆ,
இரு இரு, என்ன புதுசா?
ஆமாண்ணே.
மெம்பர்ஷிப் கார்டு இல்லாமல் உள்ளே போக முடியாது.
அந்த கார்டு எங்கே வாங்கினா?
இங்கே தான் தலைக்கு 500 ரூபா. முதல்ல இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க.
எங்கே போனாலும் கையில் ஒரு ஃபார்மை கொடுத்து அதில் வேற தனியாக சம்பாதிக்கிறாங்க. இந்தாங்க,
இந்தாங்கண்ணே
ஆ போ.
கார்டு. ஆ
இப்போ போகலாமா?
ஆ போ.
ஆ.
ஏன் வேட்டையா,
ம்,
இந்த வெள்ளையும் சொல்லையுமா ஒருத்தர் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காரே, இந்தா அவரு தான் கழுகு பருவ முத்தையா.
என்னது கழுகு பார்வையா?
ஆமையா, 10-20 அடிக்கு அங்கிட்டு இருந்தே அடுத்தவன் சீட்டு என்னன்னு பார்த்து பிடிவேன். சில நேரம் மூக்கில் மோப்பம் பிடிச்சி கூட கண்டுபிடிப்பான்னு சொல்லுவாங்க. இந்த ஆள் ஆரம்பித்த கிளப் தான் ஏன் இது. இவனால் பல கோடீஸ்வரன் லட்சாதிபதி ஆயிருக்கேன், பல லட்சாதிபதி தெருவில் பிச்சைக்காரனாக சுற்றிக்கிட்டு இருக்கேன். வேட்டையா, வர்றவன் ஜட்டியை மட்டும் விட்டுவிட்டு மற்ற எல்லாத்தையும் உருவிட்டு தான் விடுவேன்.
இந்த ஆள் கூட தான் நம்ம விளையாட போகிறோமா?
ஏ இவர் இப்போ ஆடுறது இல்லையா, வெறும் கண்காணிப்பு மட்டும்தான்.
ஆ ஆ, அப்போ வேறு யார் கூட விளையாட போகிறோம்?
ஏ முத்தையாவோட மகன் மருது கூட இந்தா அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கான் பாரு, சிலுக்கு போட்ட சட்டை போட்டுக்கிட்டு, அவன் தான்.
முத்தையாக்கு இருக்கிற அத்தனை குணமும் அவன் மகன் மருதுக்கும் இருக்கான். வேட்டியை உருவுறதெல்லாம் மண்ணே.
இதெல்லாம் ஒரு குவாலிஃபிகேஷனா? வாங்கண்ணே.
புதுசா?
ஆமாண்ணே.
எடுத்த உடனே இங்கே வர? போ, வேற டேபிள்ல போய் உட்காரு.
இல்லைண்ணே, நான் உங்கள் கூட தான் விளையாடணும். இங்கே இருக்கிறதுலையே நீங்கள் தான் பெஸ்ட் ஆட்டக்காரன்னு சொன்னாங்க. அதான் உங்கள் கூட ஆடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
தம்பி, மற்ற டேபிளை விட இந்த டேபிள் ஆடணும்னா பணம் அதிகமாக கட்டணும். போங்க.
அப்போ மற்ற டேபிளை ஜெயிக்கிறத விட இந்த டேபிளில் ஜெயிச்சா பணம் அதிகமாக கிடைக்கும், அப்படிதானண்ணே?
மருதையே ஜெயிக்க போறேன்றியா நீ?
இல்லைண்ணே, உங்கள் எல்லாரையுமே ஜெயிக்க போகிறேன்னு சொல்கிறேன்.
யோ என்னையா நீ மருதியே எடுத்து பேசிக்கிட்டு இருக்க?
அண்ணே, நாம் விளையாட வந்திருக்கோம், யாராக இருந்தால் நமக்கு என்னண்ணே?
டிக்கு ஆட்டைக்கு 10,000 ரூபா, 240 பாயிண்ட். ஆட வர்றியா?
டிக்கு.
லாஸ்ட் கேம். நீங்கள் 220 பாயிண்ட்டு, நான் 200. ஜெயிக்க போகிறது யாருன்னு இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிடும். காடை சீக்கிரம் போடுங்கப்பா, லேட் ஆகுது. டிக்கு.
மருதியே ஜெயிச்சிட்டானே, பெரிய வித்தக்காரன் தான்.
அல்றேன்டா அல்றேன்.
ஒரு நிமிஷம். சாயங்காலம் 4 மணிக்கு ஜாக்பாட் இருக்கு, பெரிய ஆட்டம். வரியா?
ஒரு கேமுக்கு 2 லட்சம். ஜெயிச்சா எல்லா பணமும் உனக்கு தான். என்ன சொல்ற
3 பேரை எதிர்த்தான்னா 6 லட்சமா?
என்ன பதிலையே காணோம்?
என்கிட்ட அவ்வளோ பணம்லாம் இல்லைங்க.
யோ, ஜெயிச்ச பணம் இருக்கு, பத்தாததுக்கு நல்ல பத்திரம் வேற இருக்கு, அப்புறம் என்னையா?
அண்ணே, நிலப்பத்திரத்தை போய் எப்படிண்ணே?
தம்பி? அதை கூட வச்சு ஆடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேட்டையா, ஒரே ஆட்டம் ஜெயிச்சா விவசாயத்துக்கு தேவையான மொத்த பணமும் உனக்கு கிடைச்சிரும்.
அது இல்லைண்ணே.
ஏ, இன்னைக்கு உன் நாளியா? உன் ஆட்டத்து மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
நான் நம்பிக்கை இருக்குண்ணே, அதுக்குன்னு போய்
அப்ப தைரியமா இறங்க வேண்டியது தானே? இன்னும் எதுக்கு யோசிச்சுட்டு இருக்கீங்க?
லோன் வேற கிடைக்கல, விவசாயத்தை வேற ஆரம்பிச்சாகணும். ரிஸ்க் எடுத்து ஆடிட வேண்டியதுதான். சரிங்க, ஜாக்பாட்டுக்கு நான் ரெடி.
நான் இதை கொடுங்க.
இந்த வேட்டையா,
இதில் 30,000 இருக்குது. மீதி 1,70,000க்கு இந்த நிலப்பத்திரத்தை வைக்கிறேன்.
வேலை.
என்ன?
ம், சாயங்காலம் 4 மணிக்கு பார்ப்போம்.
முருகா, உன்னை நம்பி தான் இறங்கியிருக்கேன், கவுத்து விட்றாத.
மொத்த ஆளா போய் பணத்தை கட்டி விட்டோம்ல.
எப்படி?
ஜெயிச்ச பணம் 30,000, மிச்சத்துக்கு நிலப்பத்திரம் இருந்துச்சுல, அதை கொடுத்தாச்சு. மீனாட்சி
அண்ணா வாங்கண்ணே. என்னாச்சு? கிளப்புக்கு போனீங்களா?
போனோம் மாவா, போய் பட்டையை கிளப்பிட்டோம் மீனாட்சி.
என்னன்னு சொல்றீங்க?
மீனாட்சி, வேட்டையை நல்லா சீட்டாடுவான்னு நீ சொன்னப்ப கூட நான் நம்பல. ஆனா நேர்ல பார்த்தப்ப அசந்து போயிட்டேன் மீனாட்சி. நான் மட்டும் இல்ல, எல்லா ஆட்டக்காரங்களும் நம்ம வேட்டையனோட ஆட்டத்தை பார்த்து வாயை பொளந்துட்டான்னா பாத்துக்கேன்.
என்னாச்சுன்னு சொல்லுங்க.
காலையில விளையாண்ட ஆட்டத்துல மட்டுமே வேட்டையன் 30,000 ரூபாய் ஜெயிச்சுட்டான். எவங்கிட்டையுமே தோக்கவே இல்லையா. கில்லி மாதிரி சொல்லி சொல்லி அடிச்சாம்ல. ஒரு ஆட்டம்லாம் தோக்குற மாதிரி போச்சு. ஆனா வேட்டையன் விடலையே, கடைசி நேரத்துல தட்டி தூக்கிட்டேன். விவசாயம் பண்ண லோன் வேணும்னு பேங்குக்கு லோன் அலைஞ்சதுக்கு நேரா சுரண்டிக்கு போயிருந்திருக்கலாம் போல.
அண்ணா, அங்க பெரிய ஆட்டோன்னு ஒரு ஆட்டோ இருக்குமே.
அதுக்கு பேரு ஜாக்பேட்டு மீனாட்சி.
ஆ, அதுதான். அதுல அது
அது சாயங்காலம் 4 மணிக்கு. அதுல விளையாடணும்னா குறைஞ்சது 2 லட்சமாவது பணத்தை கட்டணும்.
அதுல விளையாடலையா?
அதை விடுவோமா? மொத்த ஆளா போய் பணத்தை கட்டி விட்டோம்ல.
எப்படி?
ஜெயிச்ச பணம் 30,000, மிச்சத்துக்கு நிலப்பத்திரம் இருந்துச்சுல, அதை கொடுத்தாச்சு. ஆனா எப்படி அதுல ஜெயிச்சிருவான் மீனாட்சி.
ம், பார்க்கலாண்ணே.
அப்புறம் மீனாட்சி, இந்த துபாய்க்கு போறதுக்கு பணம் தரேன்னு சொன்னேன்ல, அது இன்னைக்கு கிடைக்குமான்னு கமிஷன்காரங்க கேட்டாங்க.
ஒரு நிமிஷம் இருங்கண்ணே, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி.
பெரியாத்தா கிட்ட இருந்து ஃபோன் வருது.
சீட்டாட போனானுங்களே, களவாணி பயலுக வந்துட்டானுங்களா? நீ கவலையப்படாதா, அவனுங்க என்ன தோத்து போட்டு வெறுங்கையோட தான் வருவானுங்க. இன்னைக்கு மட்டும் நிலத்தை வச்சு விளையாண்டுட்டு தோத்துட்டு வரட்டும். Thamizh இவன் கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுறானா இல்லையா பாரு.